Tamil வணக்கம். ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன என்று ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ச் தெரிவித்தார். ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் படுகொலைகளும் மனித உரிமை மீறல்களும் அளவு கடந்து சென்றுவிட்டன. இனிமேல் ஈரானினுடைய அரசு ஆட்சி செலுத்துவதற்கான தகுதியை இழந்திருக்கின்றது என்கின்ற பொருள்பட அவருடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. எப்படி வெனிசுலாவில் ஒரு சூழ்நிலை இருந்ததோ அது போன்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஈரானில் காணப்படுகின்றது. ஈரானை பொறுத்தவரையில் போருக்கு தயாராக இருந்தாலும் ஈரான் மீதான தாக்குதலுக்கு என்னதான் வடிவம் என்பதில் புதியதொரு வடிவத்தை வைத்து அவர்கள் தாக்குதலை நடத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இதற்கு ஆதாரமாக பல சம்பவங்களை ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் இறுக்கியபடியே செல்லுகின்றன. முதலாவதாக டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடன் எந்த நாடாவது இனி வர்த்தகம் செய்யுமாக இருந்தால் அவர்களுக்கு இப்பொழுது விதிக்கப்படுகின்ற வரியை விட மேலும் 25% அதிகமான வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இதனால் அமெரிக்காவினுடைய வர்த்தகத்தை இழப்பதை விட ஈரானினுடைய வர்த்தகத்தை இழந்து ஈரானை விட்டு வெளியேறிவிட வேண்டிய நெருக்கு வாரத்தை ஈரானுடன் வர்த்தகம் செய்திருக்கும் நாடுகளுக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வர இருப்பது ஓர் ஆபத்தான குறியீடாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஈரான் மீதான தாக்குதலுக்கான கடைசி அனுமதியை அவரே வழங்க வேண்டும், மற்றபடி யாவும் தயார் என்று கூறப்பட்டிருந்தது. இருப்பினும் அமெரிக்க அதிபர் அந்த தாக்குதலை தாமதிக்கின்றார் என்றும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி பாருங்கள் என்றும் அந்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா வைக்கின்ற கோரிக்கைகளை ஈரானினால் ஒரு காலமும் ஏற்க முடியாது, ஈரானினுடைய ரெஜீமை வெளியேறும்படி அவர்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, அது சாத்தியமில்லை. எனவே போரொன்றை தவிர்க்க முடியாத இக்கட்டான சூழ்நிலை இருக்கின்றது. முதலில் அவர் அழுத்தி பார்ப்பார், விவகாரம் சரியில்லையாக இருந்தால் தாக்குதலை நடத்தலாம் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூறுகின்றது. இப்பொழுது ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆர்ப்பாட்டங்களின் பின்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருப்பதாக ஈரான் குறை கூறுகின்ற காரணத்தினால் உடனடியாக ஒரு தாக்குதலை நடத்தாது தாமதிக்கின்றது அமெரிக்கா என்றும் கூறப்படுகின்றது. மறுபுறம் ஈரானில் இருந்து தகவல்களை எடுக்க முடியாவிட்டாலும் ஈரானினுடைய அயல் நாடுகளுக்கு பரவி கொண்டிருக்கின்ற தகவல்களை அடியொற்றி சிமிஜன் என்று கூறப்படுகின்ற டென்மார்க்கினுடைய தொலைக்காட்சி சேவை இரண்டினுடைய செய்தியாளர் பெண்மணி கூறுகின்ற பொழுது சட்டலைட் தொடர்பாடலுக்காக ஸ்டார்லிங்கை பயன்படுத்தி புகைப்படங்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பியவர்கள் அந்த இடத்திலேயே ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினரினால் தலையில் சுடப்பட்டு கொல்லப்படுகின்றார்கள் என்றும், வைத்தியசாலையில் மருந்து கிடையாது, காயமடைந்தவர்களுக்கு சத்திர சிகிச்சை அளிப்பதற்கு வழி இல்லை, சடலங்களும் காயப்பட்டவர்களும் காசாவில் குவிந்தது போல குவிந்து கிடக்கின்றார்கள், எதுவுமே செய்ய முடியவில்லை. அதேவேளை துப்பாக்கியால் சுடுகின்றவர்கள் கூட மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தலையில் சுடுவதனால் பெருமரணங்கள் காணப்படுகின்றன. தற்பொழுது கடைசியாக வெளியாகி இருக்கின்ற ஒரு காணொளியிலே தெரு தெருவாக சடலங்கள் கிடக்கின்றன. பெற்றோரும் குடும்பத்தினரும் அருகிலிருந்து கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். இந்த புகைப்படம் ஈரானில் இருந்து வெளியாகி இருக்கின்றது. இன்னொரு இடத்தில் கருப்பு நிறமான பொலித்தீன் பைகளில் சுற்றப்பட்ட சடலங்களில் குடும்பத்தினர் எங்கே இருக்கின்றார்கள் என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். பெருந்தொகையாக குவிந்து கிடக்கின்ற புகைப்படம் ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. இது ஈரானினுடைய கள நிலவரமாக இருப்பதனால் இதை ஆதாரமாக வைத்து வெளிநாடுகளில் நடைபெற்றிருக்கின்ற பிரச்சாரமானது ஈரான் மீது இப்பொழுது அமெரிக்காவும் இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தினால் அந்த தாக்குதல் சரியானதுதான் என்று கூறக்கூடிய அளவிற்கு பிரச்சாரமானது நடைபெற்றிருப்பதும் கவனிக்கத்தக்கது. 108 மணி நேரங்களுக்கு மேலாக ஈரான் இணையத்தை தடுத்து வைத்திருப்பதானது எலக்ட்ரானிக் போர்க்குற்றம் என்று இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் முன்னர் அமெரிக்காவினுடைய ஈரானிய தூதுவராக இருந்த அமெரிக்க தூதுவர் கூறுகின்ற பொழுது ஈரானினுடைய மனோநிலை அமெரிக்காவுடன் பேசுவதற்கு ஏற்றவாறு இல்லை, முன்னர் ஈரானிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்காக தான் பேசியதாகவும் அத்தருணம் அவர்கள் அடிக்கடி ஆட்சி மாறுகின்ற அமெரிக்காவுடன் எப்படி பேச முடியும் என்று கேட்டிருக்கின்றார்கள். எனவே ஜனநாயக மரபுகள் அங்கு புரியக்கூடியதாக இல்லை. அதேவேளை பணைய கைதிகளை வைத்திருந்து கடும்போக்கு மூலமாக நடைபெறுகின்ற ஆட்சி எவ்வளவு காலம் நீடிக்க முடியும் என்றும் அவர்களிடம் தான் கேட்டதாகவும் தெரிவிக்கின்றார். இப்பொழுது இருக்கின்ற நிலையானது ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசானது கடும்போக்கு தேசிய அரசாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். அதேவேளை இப்போது இருக்கின்ற இஸ்லாமிய குடியரசில் அடுத்த வாரிசு என்று சரியான ஒரு வாரிசு இல்லாமல் இருக்கின்றது. இது ஒரு பிரச்சனை. இப்போதைய தலைவருக்கு 86 வயதாகிவிட்ட காரணத்தினால் நிச்சயமாக அடுத்த வாரிசு அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. இந்த நிலையில் முதலாவது தூக்கு தண்டனைக்கு ஈரான் தயாராகி இருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் 10,000 பேருக்கு மேல் இருக்கின்றார்கள். இவர்களில் 26 வயதுடைய எபார் சொல்டானி என்பவருக்கு நாளை தூக்கு தண்டனை என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய புகைப்படத்தை காண்பித்து இவரை காப்பாற்ற உதவி செய்யுங்கள் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கேட்கின்றார்கள். அதேவேளை வீதி விளக்குகளை அணைத்துவிட்டே ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றது. இணைய வழியாக தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் தொடர்பு கொள்ளக்கூடியவாறு அதை கண்டுபிடிக்க முடியாத முறையில் மின் விளக்குகளை நிப்பாட்டுகின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. 1980களில் அதிகாரத்தில் இருந்த மன்னர் ஜாவினுடைய காலத்தில் எப்படி எதிரிகளை தூக்கில் போட்டார்களோ அதே கதை இப்பொழுது மறுபடியும் அரங்கேற ஆரம்பித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி பயங்கரவாத நடவடிக்கை காரணமாக இணைய தொடர்பாடல் மூடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கின்றார். ஆனால் ஈரானினுடைய நிலைமை மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையாகவும் பேச முடியாத ஒரு நிலையை நோக்கியும் ஈரான் சென்றிருக்கின்றது. ஈரானில் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பதை யாருமே சொல்ல முடியாத அளவிற்கு நிலைமை இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.